ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். இன்றைக்கி ஒரு சுடிதார் தைக்கணும்னா அந்த சுடிதார் மெட்டீரியலை உற்று நோக்கணும். அதாவது இந்த டிசைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கவனிக்கணும். பொதுவாக சுடிதார் மெட்டீரியல் அப்படின்னு வாங்கினோம்னா அது அப்படியே நாலாக மடித்து இருக்கும், அதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஒரு சில மெட்டீரியல் அல்லது இந்த மாதிரி பார்டர் வச்ச கிளாத்து இதிலெல்லாம் மட்டும் கொஞ்சம் மாற்றி மடிச்சிருப்பாங்க, அதை நம்ம கவனிச்சுக்கணும். சரி, இப்போது இங்கே இந்த மெட்டீரியலை பார்த்திங்கன்னா டிசைன் வந்து ஒரு பக்கமாக போயிருக்கு பாருங்கள். அதாவது இது வந்து ஒரு மாங்காய் டிசைன், இப்போ மேல் நோக்கியே இருக்கிறாப்புல இருக்குது இல்லையா, அதாவது ஒன் சைடு டிசைன். இது கொடுக்குறப்ப நம்ம அப்படியே மடித்து போட்டோம்னா நமக்கு வந்து பின்பக்கம் வந்து அதாவது பின் துண்டில் அந்த டிசைன் வந்து தலைக்கீழாக விழுந்துடும். இந்த மாதிரி பின்பக்கம் தலைக்கீழாக டிசைன் ஆகிடாமல் இருக்கணும்னா என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். இது முன் துண்டு டிசைன் வந்து நேராக இருக்குது, இது பின் துண்டு டிசைன் தலைகீழாக இருக்குது பாருங்கள். மெட்டீரியலை மடித்து போடுறோம் இல்லையா, மடித்து போட்டதும் அந்த மேலே இருக்கிற மடிப்பை வெட்டிடணும். நல்லா ரெண்டாக நாம் வெட்டிடணும். இப்போ மேலே இருக்கிற துண்டில் டிசைன் நேராகவே இருக்குது, அதை அப்படியே நகர்த்தி மட்டும் வச்சுருவோம். இது கீழே இருக்கிற துண்டு தலைகீழாக இருக்குது பாருங்கள், அதை நாம் திருப்பி போட்டுக்கணும். இப்போ இந்த துண்டு மேலே இந்த முன் துண்டை எடுத்து நாம் வச்சிடணும். இப்படி போட்டிங்கன்னா தான் முன் துண்டு பின் துண்டு ரெண்டுலேயும் டிசைன் வந்து ஒரே சீராக ஒரு பக்கமாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் முழுமையாக அழகாக ஒரு சுடிதார் தைக்க தெரிஞ்சிக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.